Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று வந்து பிரதோஷம் இல்லையா? நேற்று பிரதோஷம் நல்லா ஈவினிங் வந்து நான் நம்ம வீட்டில் வந்து லிங்கம் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அதே போல் முருகப்பெருமானுக்கும் பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்மளுடைய பூஜை அறையில் பூஜை செஞ்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப மனநிறைவாக இருந்தது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ப்ளூடூத்தில் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதோட சவுண்ட் வால்யூம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த ப்ளூடூத்தை பற்றி நான் தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். நேற்று ஈவினிங் 5:30 மணிலேருந்தே என்னோடய பூஜை வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா 6 மணிக்கு மேலே எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ நாளில் வந்து 4 மணிலேருந்தே வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா 5:30 மணிலேருந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு, இங்கே பக்கத்தில் வந்து வேப்ப மரம் இருக்கிறதுனால இலையுதிர் காலம்னால ஃபுல்லாக வந்து வேப்பந்தலை ஃபுல்லாக கொட்டி இருந்தது. காலையிலே போட்ட கோலம் எல்லாமே அப்படியே தான் இருந்தது. அதனால் அதையெல்லாம் அழிக்காமல் அப்படியே அந்த குப்பைகளை மட்டும் ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு ஃபுல்லாக வாசலெல்லாம் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலை மாலை 2 வேளையுமே வந்து வாசல் தெளித்து வாசலில் கோலம் போடுவாங்க. இப்போ அதெல்லாம் அந்த ஈவினிங் டைம் கோலம் போடுற அந்த கலாச்சாரம் எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இப்போ யாருமே வந்து ஈவினிங் வாசல் கூட்டுறதில்ல, வாசல் தெளிக்கிறதில்ல, வாசல் கோலம் போடுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா 6 மணி 5, 5:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டிகிட்டு வாசல் தெளித்து ஒரு சின்ன கோலம், ரொம்ப பெருசாலாம் போட மாட்டோம். காலையில் தான் வந்து பெரிய கோலமாக போடுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோலம் ஒன்று வாசலில் போட்டுட்டு ஈவினிங் போய் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறது. அந்த கலாச்சாரமெல்லாம் இப்போ வந்து மறைஞ்சிடுச்சு. ஆனால் நான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கிறேன். ஈவினிங் கோலம் போடுறதில்ல, ஆனால் வாசல் கூட்டி லைட்டாக வந்து வாசல் தெளித்து விட்டுறது. ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடணும் அப்படின்னு நானுமே நினச்சிட்ருக்கேன். மறைஞ்ச கலாச்சாரத்தெல்லாம் நம்ம மூலியமாக வெளியில் வந்து எல்லாருக்குமே அதை வந்து எடுத்து காட்டலாம் அப்படின்ட்டு நானும் நீ வந்து அதெல்லாம் செய்யலான் இருக்கேன். நீ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் அப்படியெல்லாம் வரும், பாருங்கள். இப்போ நம்ம பூஜை அறையில் இருந்த லிங்கத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து தண்ணியில் கழுவிக்கிறேன். கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு பூஜைகள்லாம் செஞ்சு, 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நம்ம தான் ஊருக்கு போயிட்டோம் இல்லையா? அதனால் ஊருக்கு போனதுமே எதனால் அப்படின்னா நம்ம வீடு கட்டுறதுனால தான் ஊருக்கு போயிருந்தேன். அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இல்லையா? கண்டிப்பாக இந்த தெய்வங்களுடைய அனுகிரகமும் ஆசையும் என்னோட ஹஸ்பண்டுடைய உழைப்புனாலையும் தான் வந்து அவ்வளோ அழகாக ஒரு வீடு கட்டணும்.
அந்த பூஜைகள்லாம் செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நேற்றெல்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ், அக்கா எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எங்களுடைய கஷ்டம் தீரணும், நானும் பூஜைகள்லாம் செய்கிறேன், ஆனால் வந்து கடவுள் மேலே ஒரு கோபம் வருது, ஏன் நம்மளுக்கு மட்டும் கெட்டதே நடக்குது அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்மளுக்கு கெட்டதே நடந்தாலும் அதை ஏதாவது ஒரு விதத்தில் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து தெய்வங்களை வந்து வழிபடுங்க. ஏன்னா வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கெட்டதுமே கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது நம்மளுடைய கர்ம வினைப்பயன் இருந்ததுனா தான் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குமே தவிர, அதனால் நீங்கள் வந்து கடவுள் மேலே வந்து கோவப்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு பூஜைகள் செய்யாமல் தீபம் வைக்காமல் வீட்டில் அந்த மாதிரி இருக்காதீங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதனால் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும். அதை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க.
இப்போ பூஜை செய்யக்கூடிய இந்த இடத்த
எல்லாமே நல்லா வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு இந்த டேபிள் எல்லாம் வந்து தண்ணியில் கழுவிட்டேன். கழுவிட்டு லிங்கம், நந்தி பகவான் அண்ட் முருகப்பெருமான் எல்லாருமே வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு இப்போ லிங்கத்துக்கு வந்து திருநீரில் பட்டை போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு ருத்ராட்ச மாலையும் நான் போட்டு விடுறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நான் வந்து லிங்கத்துக்கு முன்னாடி, அதாவது நம்மளுடைய நந்தி பகவான் லிங்கத்துக்கு முன்னாடி லிங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இதோட அன்பாக்சிங் வீடியோ வந்து நம்மளுடைய சொந்த வீட்டில் நான் கொடுத்தேன். கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்கும் அந்த வீடியோ கொடுத்து. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ தான் முதல் முதல்ல அந்த லிங்கத்துக்கு முன்னாடி நான் இந்த லிங்க தீபம் ஏற்றுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த லிங்கத்துக்கு முன்னாடியே இந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நான் இது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. ஒரு குட்டி லிங்கம் நடுவில் இருக்கும், சுற்றி வந்து ஆயில் ஊற்றிருப்போம், அதுக்குள்ளேருந்து ஒரு ஹோல்ஸ் வந்திருக்கும். அது ஒரு மேஜிக் தீபம் மாதிரி இருக்கும். எங்கே நம்ம திரி போடுறோம்னே தெரியாது, அந்த மாதிரி வந்து அது எரியக்கூடிய ஒரு தீபம். அது ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சதில் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்ததுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சு வழிபடக்கூடிய இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும். இதை பார்த்து கேட்காதவங்களே கிடையாதுங்க. ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து பூஜா வீடியோஸ் கொடுக்கும்போது, அக்கா அந்த லிங்கம் எங்கே வாங்குனீங்க, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உண்மையாலுமே ஒரு கோவிலில் ஒரு லிங்கம் எப்படி வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி தான் அந்த லிங்கம் இருக்கும். இது நான் எங்கள் ஊர் திருவிழாவில் வாங்கினேங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நான் யதார்த்தமாக கடைக்குள்ளே போனேன். ஆனால் இதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருந்தது. உண்மையாலுமே வந்து அப்படியே சிவன் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி இருந்ததுனால நான் அப்படியே கையோடு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுலேருந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சிட்ருந்தேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப மனநிறைவாக இருக்கும். எனக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த லிங்கம் மாதிரியே எனக்கு அது தோணும். இந்த லிங்கத்தை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு திருவண்ணாமலையோட ஞாபகம் வந்துடும். ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? அங்கே உள்ளே போனது, வரிசையில் நின்னது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த லிங்கத்தை பார்த்து தரிசனம் பண்ணது, இதெல்லாமே வந்து இந்த லிங்கத்தை பார்த்து அடுத்த செகண்ட் எனக்கு அப்படியே மைண்டில் வர ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு சக்தியான ஒரு லிங்கம் இந்த லிங்கம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு வாங்கின ஒரு லிங்கம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் கடவுள் முருகப்பெருமான். இவங்களை பார்க்காதவங்களே இருக்க முடியாது. அவ்வளவு புன்சிரிப்போட ரொம்ப அழகாக ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவங்களையெல்லாம் பார்க்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. இவங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு மனசுக்குள்ளே. அங்கே இருக்கையிலெல்லாம் எப்படா போய் இவங்களெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப நான் ஏங்கியிருக்கேன். சில டைம்லாம் பார்த்தா எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கேன். கொண்டு வரும்போது உடஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவ்வளோ மிஸ் பண்ண இந்த சிலைகள் எல்லாமே வந்து, ஏன்னா நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் வாங்கி பார்த்து பார்த்து பூஜைகள்லாம் செய்வேன். ரொம்ப நாள் ஒரு 2 மாதம் பக்கம் நம்ம அங்கே இருந்த ஒன்றை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண இந்த சிலைகளை. அதே போல் என்னோடய சகோதரிகள் அத்தனை பேருமே ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே கமெண்ட்ஸ்லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அந்த வீட்டுக்கு எப்போக்கா போவீங்க, அங்கே உள்ள சிலைகள்லாம் எப்போக்கா காட்டுவீங்க அப்படின்னு. இப்போ நேற்று நான் கொடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா ரொம்ப நாளுக்கு அப்புறம் முருகரை பார்க்குறோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு. அப்படி வந்து இந்த முருகர் வந்து எல்லாருடைய மனதிலையும் வந்து ஆட்கொண்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு அழகான ஒரு முருகர். முருகர் என்றாரே அழகு தானே. அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய இந்த முருகருக்கு இன்றைக்கி நான் பூஜைகளும் செஞ்சேன். செவ்வாய்க்கிழமை என்னால் வந்து பூஜைகள் செய்ய முடியல. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் இருந்ததுனால, அப்படியே தொடர்ந்து வேலைகள் இருந்ததுனால முடியல. ஆனால் வந்து எனக்கு புதன்கிழமை நான் வந்து பூஜை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் வந்து அப்படியே லிங்கத்துக்கும் வந்து பூஜைகள் செஞ்சுட்டு பக்கத்தில் முருகப்பெருமானே வச்சு அழகாக இன்றைக்கி பூஜைகள்லாம் செஞ்சேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதல் வந்து வெற்றிகரமாக முடியணும் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ முருகனுக்கிட்ட நான் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன். மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமான ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன், நம்பிக்கையோடு செய்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும். எனக்காகவும் எல்லாரும் வேண்டிக்கோங்க. என்னென்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து நான் நினைக்கிற காரியம் நடக்கணும்னு மட்டும் வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நானும் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா நான் என்னென்ன கேட்குறேனோ அதை எல்லாமே இந்த தெய்வங்கள் எனக்கு கொடுக்குறாங்க. இதையும் எனக்கு வந்து முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அது நடக்கும். அதனால தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபம் ஏற்றி நான் வந்து நேற்று வழிபாடு செஞ்சேன்.
முருகருக்கு கீழே ஒரு குட்டி முருகர் வச்சுருப்பேன். அந்த முருகருமே பார்த்திங்கன்னா பெரிய முருகர் வந்து மலேசியா முருகர் தான். இவரும் இந்த குட்டி முருகரும் மலேசியா முருகர் தான். அவங்களுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றிலை எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அட்சதை போட்டுட்டு ஒரு மண் அகல் விளக்கில் இன்றைக்கி வந்து நான் தீபம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக தண்ணி பாலெல்லாம் காய்ச்சி வந்து வச்சுருக்கேன். அதே போல் முருகப்பெருமானுக்கு எப்போதுமே நீங்கள் அபிஷேகம் செஞ்சீங்க, பூஜைகள் செஞ்சீங்க அப்படின்னா திருநீர் போட்டு பூஜைகள் செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருநீரை போட்டு விடுங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சக்தியாக இருக்கும். ரொம்ப நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சிவபெருமானுக்கும் உகந்தது திருநீர் தான், முருகப்பெருமானுக்கும் உகந்தது திருநீர் தான். அதனால வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் ஒரு 3 டைம் அல்லது வந்து 5 டைம் அல்லது 9 டைம் இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த திருநீரை போட்டு விடலாம். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய மந்திரம் இதை எப்போதுமே நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போதுமே இந்த மந்திரம் வந்துகிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். இல்லை அப்படின்னா எழுதி நீங்கள் வந்து முன்னாடி ஹால்லையோ எங்கேயாவது ஒரு பேப்பரில் எழுதி கூட ஒட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். முருகப்பெருமானே வந்து நம்மளுக்கு நேரடியாக அருள் கொடுக்குற ஒரு மந்திரம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதுமே ஏறுமுகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் இந்த மந்திரத்தை சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் சொல்லிங்க, ஒவ்வொரு நேரமும் சொல்லுங்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் பார்ப்பீங்க. இந்த உலகத்தில் தெய்வங்களை தவிர நம்மளுக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியவும் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் யாராலையும் செய்ய முடியாது. அதனால் தெய்வங்களை நம்புங்க, தெய்வங்களை நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சிஸ்டரும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, அக்கா எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப வந்து ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, எனக்கு பூஜை பண்ணவே பிடிக்கல, எனக்கு கடவுள் மேலே வெறுப்பு வருது, பூஜை நான் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நான் அதை விட்டுட்டேன், எனக்கு வந்து நம்பிக்கை வரமாட்டேங்குது அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்கள் வந்து நம்மளை வந்து சோதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா நம்ம இந்த சோதனையை கொடுத்தாலும் நம்மளை வந்து நினைக்கிறாங்களா அப்படின்னு அந்த சோதனையை கொடுப்பாங்களாமா. இதெல்லாம் பெரியவங்க சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதை தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அப்படி அந்த சோதனையை கொடுக்கும்போது நம்ம வந்து தெய்வத்தை வந்து நம்பணும், அவங்க காலடியிலே நம்ம வந்து கிடக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோதனை டக்குன்னு நம்மளுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும். ஒரு சோதனை வந்ததுக்கப்புறம் நம்ம கடவுளையே டோட்டலாக தூக்கி வீசிட்டு நம்ம எதை போய் பார்க்க போகிறோம், எதை சாதிக்க போகிறோம், என்னத்தை நம்ம வாழ்க்கையில் செஞ்சிட போகிறோம் சொல்லுங்கள். அதனால் நம்மளுக்கு எல்லாமே நல்லது கெட்டது, நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றம், செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, ஆரோக்கியம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது வந்து தெய்வந்தான். எனக்கு சொல்லும் போதே கண்ணு கலங்குது, அதனால அதை பேச முடியல. அதனால் வந்து எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தை மட்டும் கும்பிட்றதையோ வழிபாடு செய்கிறதையோ வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே கரைஞ்சிட்டே போகும். அதை நீங்கள் பார்ப்பீங்க, அதை நீங்கள் உணர்வீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து வழிபாடு செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க வீட்டில். எப்போதுமே வந்து தீபம் எரியிற வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சுபிக்ஷம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அதைத்தான் நான் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் கூட அப்பப்போ நான் வந்து சொல்லுவேன், விளக்கு எரியும் வீடு வீணாக போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அதனால தான் எப்போதுமே வீட்டில் வந்து காலையிலையும் சாயந்தரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது கண்டிப்பாக தொடர்ந்து செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு தெய்வத்தை தவிர யாருமே இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் நான் நம்புவேன். அதனால் வந்து தெய்வத்தை மனதார நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மாறும். நம்ம முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியே பார்த்தா அப்படியே சிரித்த முகமாக, புன்முறுவல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு ஆரத்தி எடுக்கும்போது அவங்களுடைய முகத்துக்கு முன்னாடி நான் வந்து ஆரத்தியை ரொம்ப நேரம் வச்சு காட்டுவேன், ரொம்ப நேரம் வச்சு வழிபாடு செய்வேன். அந்த முகம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தீப ஆரத்தி காட்டிட்டு, ஃபஸ்ட்டு சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு பத்தி காட்டிட்டு தீபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் பஞ்சமுக தீபத்துலேயும் வந்து ஆரத்தி எடுத்துக்கிறேன். இந்த ஆரத்தி வந்து நேற்று கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர், சிஸ்டர் இது எங்கே வாங்குனீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் அதில் தான் ஆர்டர் பண்ணுவேன். இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லே நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அப்படியே வந்து நம்மளுடைய வீடியோஸுக்கு கீழே அப்படியே ஒவ்வொரு வீடியோவாக கீழே போனீங்க அப்படின்னா இருக்கும், பாருங்கள். அதில் லிங்க் எல்லாமே கொடுத்துருப்பேன், ரேட் எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உண்மையாலுமே இந்த தீபம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு மாதிரி கலை நயத்தோடு செஞ்சுருப்பாங்க. இந்த தீபமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுடைய என்ன சொல்கிறது, இந்த பூமியில் எத்தனை வருஷம் நம்ம வாழ போகிறோமோ அத்தனை வருஷமும் நம்ம கூடவே இருக்கும். இதெல்லாம் அழியவே அழியாது. வாழ்க்கையில் ஒரு டைம் வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போதுமே நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் வந்து தாராளமாக நம்ம வாங்கலாம். எவ்வளவோ செலவு பண்ணுறோம் கடவுளுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செலவுகள் செய்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை நம்ம அப்பப்போ வந்து பூஜைகள் செய்யும்போது ரொம்ப மன திருப்தியாக இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த தீப ஆரத்திலாம் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து பஞ்சமுக ஆரத்தியில் ஃபுல்லாக ஆரத்தி எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் காட்டிக்கிறேன்.
எப்போதுமே முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி பூ வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால தான் நான் வந்து செவ்வரளி பூ வச்சுருக்கேன். கண்டிப்பாக என்னோடய வேண்டுதல், நான் என்ன நினச்சி இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டு நான் வந்து வழிபாடு செய்கிறேனோ அது கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. நடத்தி கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் வந்து கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பூஜை வீடியோஸ் உங்களுக்கு கொடுப்பேன். அது நடந்துருச்சு அப்படின்னா நான் அதை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். எல்லாருமே வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து நினச்சிக்கோங்க, மனதார முருகர்கிட்ட சொல்லுங்கள், முருகர்கிட்ட பேசுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே செய்யுங்க. இல்லை அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மனநிறைவாக லிங்கப்பெருமானுக்கும் பூஜைகள்லாம் செஞ்சுட்டேன், நந்தி பகவானுக்கும் பூஜைகள்லாம் செஞ்சு முடித்தாச்சு, முருகப்பெருமானுக்கும் பூஜைகள்லாம் செஞ்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மனநிறைவாகவும் இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த தெய்வங்களை வச்சு பூஜைகள் செய்வது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.